தன்னுடைய ஹாப்பினஸுக்காக பெற்ற இரண்டு பிள்ளைங்களை கொலை செஞ்சிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. 2018ல தான் இந்த ஒரு சம்பவம் நடக்குது. 7 வருஷம் கழிச்சு 2025ல தான் தீர்ப்பே தராங்க. சென்னை மாவட்டம் குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த விஜய் மற்றும் அபிராமி அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்திருக்கு. விஜய் வேலைக்கு போகிற சமயம் அபிராமி பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரியாணி கடையில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதா வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. ஆர்டர் பண்ற சாப்பாடை எடுத்துட்டு வர சுந்தரம் கூட ரிலேஷன்ஷிப்ல ஸ்டார்ட் பண்றாங்க அபிராமி. இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஒரு கட்டத்துல நம்ம வேற எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவெடுக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. இந்த நேரம் தான் அபிராமி ஒரு முடிவையுமே எடுக்கிறாங்க. நம்ம சந்தோஷத்துக்கு குறுக்கிட இருக்கிற என்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் கணவரையும் ஏதாவது பண்ணணும்னு. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைகளுக்கும் குடிக்கிற பால்ல அதிகமா தூக்க மாத்திரையை கலந்து குடிக்க வச்சு அபிராமி அவங்களுடைய குழந்தைய படுக்க வச்சிருக்காங்க. கணவர் விஜய்க்கும் பால்ல மாத்திரையை கலந்து வச்சிருந்திருக்காங்க குடிப்பாங்கன்னு. பட் விஜய் அந்த பாலை குடிக்காம படுத்திருந்திருக்காரு. மார்னிங் எப்பவும் போல விஜய் பிள்ளைங்க தூங்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வேலைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அண்ட் சுந்தரம் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த விஜய்க்கு ரெண்டு குழந்தைங்க இறந்து கிடந்ததை பார்த்து ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அபிராமி அண்ட் சுந்தரம் இவங்களை தேடி கண்டுபிடிச்சி விசாரிக்கும் போது எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கு. அபிராமி அவங்களுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்து சிறையிலுமே அடைச்சிருக்காங்க. இறந்து போன இந்த இரண்டு குழந்தைகள் என்ன பண்ணுச்சு, குடிக்கிறதுக்கு அம்மா பால் தராங்க அப்படின்னு சந்தோஷமா குடிச்சிட்டு படுத்துச்சு. தன்னோட சந்தோஷத்துக்காக பெத்த பிள்ளைய சாகடிச்சிருக்காங்க இந்த அபிராமி.